After several years வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு சேனல் வழியாக I'm wishing you happy birthday. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். I am very thrilled. Wishing you a very happy forty eighth birthday. I love you. எல்லாரும் கேட்பாங்க, ஓ அவர் என்ன பிஸியாக இருப்பார்ல அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு விட்டுருவேன். ஆக்சுவலாக அவர் இல்லை, நான் தான் பிஸி. அவர் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை படம் பண்ணுறாரா, ஸோ ஸ்லோவாக பண்ணுறாரு, அவர் ரிலாக்ஸ்டாக இருப்பார். என்னென்னா ஓவர் these years நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, எல்லா நேரம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்க மாட்டார். பட் எப்போ ஸ்ட்ரெஸ் ஆவாருன்னு நமக்கு தெரியாது. கூட இருக்கிறவங்க எங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வினோ ஓகே இந்த நேரம் பக்கத்தில் போகாமல் இருக்கிறது நமக்கு. ஃபஸ்ட்டு இந்த வீடெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி we started doing the farming. அதில் அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதில் இன்ட்ரெஸ்ட்டுன்றதை விட he was so upset about அவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அதை சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். He always tells that I I don't have much time, I have only another ten years maybe in the industry அப்படி சொல்லுவார். ஆஃப் லேட் இப்போல்லாம் அவருடைய இன்ட்ரெஸ்டே வந்து புறா அந்த மாதிரிலாம் இருக்குது. அதை பற்றி நமக்கு தெரியவும் தெரியாது. அதனால் you know not much happening. இப்போ வந்து I don't make it into a okay நீ தம் அடிச்சேன்னா நான் பேச மாட்டேன். அவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, பெரிய ட்ரீம் வச்சுருக்கோம், பட் பேஸ் பேசிக் மினிமம் என்ன வேணும், நம்ம ஹெல்த் இருக்கு நல்லா இருந்தால் தானே அதை பண்ண முடியும். அதை தெரிஞ்சுக்கிட்டாரு. அண்ட் ஒரு ஒரு இயரும் போகும்போது he use to count. அந்த டே வந்தோடனே அவர் நான் ஞாபகம் அவர் ஞாபகம் வச்சுருப்பார். ஒன் இயர் ஆயிடுச்சு, டூ இயர்ஸ், ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு தெரியுமா.
வாரணமாயிரம் படம் முடிஞ்சது பிறகு அதோடு சரி, இந்த படம் பார்த்துட்டு பிறகு ஸ்மோக்கே பண்ணதில்லைன்னு சொன்னாங்க. ஸோ அவர் ஸ்மோக் பண்ண டைம்லேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் அவர் குவிட் பண்ணுற போது நீங்கள் கூட இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அவரோட அந்த டெசிஷன்லாம் எப்படி இருந்துச்சு? அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய டெசிஷன்ஸ்லாம் டக்குன்னு எடுத்துடுறாரு இல்லையா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அவர் வந்து ஒரு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு.
So நாங்கள் இன்டர்வியூக்கு வந்துட்டு இருக்கும்போது நாங்கள் டீம்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ சாரை வந்து பார்க்க போகிறோம், இந்தியாவோட மோஸ்ட் வாண்டட் டேரக்டர் என்ன பண்ணிட்டு இருப்பாரு, அநேகமாக ஒரு பெரிய ஒரு டேபிள் போட்டு சுற்றி ஏடிலாம் உட்காந்துட்டு இருப்பாங்க, அவருக்கு ஸ்கிரிப்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாரு, உலக சினிமா பார்த்து நிறைய பேசிட்டு இருப்பாருன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் சார் வந்து கேஷுவலாக தண்ணியில் இறங்கி சேத்துல இறங்கி நாற்று நட்டுட்டு இருந்தார். வரும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்தது எங்களுக்கு. அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல சாரை பார்த்து, அஃப்கோர்ஸ் சாருக்கு ஃபார்மிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அதெல்லாம் தெரியும், பட் அப்படி நாங்கள் யோசிச்சுட்டு இருந்த மனுஷன் வேற நேரில் பார்க்கறதுக்கு அவர் வித்தியாசமா இருக்காருன்ற பொழுது எங்களுக்கு பயங்கர ஒரு ஹை ஏற்பட்டுச்சு மேம். ஸோ சார் எப்படி வீட்டில் எப்படி இருப்பார், இந்த மாதிரி தருணங்கள்ல எப்படி அவர் இருப்பார்?
எல்லாருமே என்கிட்ட யூஸ்வலாக எங்கே மோஸ்ட் ஆஃப் the places நானும் குழந்தைங்களும் தான் போவோம். ஸோ எல்லாரும் கேட்பாங்க, ஓ அவர் என்ன பிஸியாக இருப்பார்ல அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு விட்டுருவேன். ஆக்சுவலாக அவர் இல்லை, நான் தான் பிஸி. அவர் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை படம் பண்ணுறாரா, ஸோ ஸ்லோவாக பண்ணுறாரு, அவர் ரிலாக்ஸ்டாக இருப்பார். என்னென்னா ஓவர் these years நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, that is how creative people are.
Okay,
அந்த க்ரியேட்டிவ் லிபர்ட்டி இருந்தால் தான் அவங்களால இவ்வளோ நல்லா படம் பண்ண முடியுன்றதை நான் நான் நினச்சேன். ஏன்னா நானே சொல்லுவேன் அவர்கிட்ட, உங்களை விட நான் தான் இந்த வீட்டில் நிறைய வேலை பார்க்குறேன், நீங்கள் நிறைய வேலை பார்க்கும்போது ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க, நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க, எங்கே வேணால் போகிறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். So he he won't be very like எல்லா நேரம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்க மாட்டார். பட் எப்போ ஸ்ட்ரெஸ் ஆவாருன்னு நமக்கு தெரியாது. கூட இருக்கிறவங்க எங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு we know okay இந்த நேரம் பக்கத்தில் போகாமல் இருக்கிறது நமக்கு நல்லது அந்த மாதிரி. ஸோ அந்த மூமெண்ட்ஸை தவிர he's fine, he is cool and ஆமாம்.
nice.
And as he has evolved in films and as a human being, he is growing very fast. And எங்களுக்கு வந்து அதுக்கு ஈடு கொடுக்க முடியல. We are, we are slow, right? His thinking and uh, his uh, he evolving as a human being, he's he's faster in going in a faster pace. So அது அது அதுக்கு பின்னாடி ஓடுறது வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இது இது ஏன்னா சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் பேசும்போது ஒரு டைமில் பேசும்போது இருந்ததை விட இந்த டைமில் அதுவே வேற மாதிரி இருக்கும். அப்போ நான்லாம் கேட்பேன், நீங்கள் அப்பா அப்படி சொன்னீங்க இப்போ இப்படி சொல்கிறீங்க அப்படிலாம் நான் கேட்டுருவேன். ஸோ அதுக்கு ஒரு வழக்கம் வச்சுருப்பார்.
Okay,
He doesn't say anything uh, just like that, and I trust his uh, decision making.
so இப்போது சாரை பற்றி நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்கும்போதும் சரி, அவரோட பர்சனாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போதும் சரி, அவர்கிட்ட இருந்து சில நல்ல விஷயங்கள்லாம் கற்றுக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் தோணும். அவரோட ஃபேனாக நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து கற்றுப்போம். இன்ஃபேக்ட் வாரணமாயிரம் படம் முடிஞ்சது பிறகு அதோடு சரி, இந்த படம் பார்த்துட்டு வெளியே ஸ்மோக்கே பண்ணதில்லைன்னு சொன்னாங்க. ஸோ அவர் ஸ்மோக் பண்ண டைம்லேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் அவர் குவிட் பண்ணுற போது நீங்கள் கூட இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு அவரோட அந்த டெசிஷன்லாம் எப்படி இருந்துச்சு? அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய டெசிஷன்ஸ்லாம் டக்குன்னு எடுத்துடுறாரு இல்லையா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
The the One toughest decision he took was to quit smoking. ஒரு வாட்டி it was I think in some two thousand three அந்த டைமில் அவர் வந்து ஒரு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு ராமச்சந்திராவில் கூட்டிகிட்டு போய் ஆன்ஜியோ பண்ணோம்.
ஓகே.
ஆன்ஜியோ முடிச்சுட்டு அவரை வந்து ரெண்டு நாள் அங்கே இருந்தார். டாக்டர் சொல்லிட்டாங்க நீங்கள் வந்து குவிட் பண்ணணும், இதெல்லாம் இல்லை அப்படி இப்படின்லாம். சரி சரின்ட்டு எல்லாம் வெளியே வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வீட்டில் இருந்தாங்க. நான் தான் அவரை காரில் வச்சு கூட்டிகிட்டு வரேன். ராமச்சந்திராலேருந்து வீவர் இன் விருகம்பாக்கம்ல இருந்தோம் அப்போது. அங்கே போகிறதுக்கு வழியில் ஏய் கொஞ்சம் கொஞ்சம் வண்டி நிறுத்து வண்டி நிறுத்து அப்படின்னாரு. வண்டியை நிறுத்துனா ஃபஸ்ட்டு இறங்கி ஓடி போய் தம்மா வாங்கிட்டு வந்து போடுறாரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. And I have never force பண்ணால் கேட்க மாட்டார், அது வேறு விஷயம். அதை நல்லா சீக்கிரமாகவே புரிஞ்சுக்கிட்டதுனாலையோ என்னமோ நான் வந்து அதை ரொம்ப சொல்லுவேன் நான் அப்பப்போ. பட் அது ஒரு ஒரு I don't make it into okay நீ தம் அடிச்சேன்னா நான் பேச மாட்டேன் அப்படிலாம் I don't, அது வேலைக்கு ஆகாதுன்றது எனக்கு தெரியும். அதனால் நான் அதெல்லாம் ட்ரை பண்ணதே இல்லை. But I keep telling him. அவருக்கே வந்து he became more and more health conscious and he understood one thing very clearly that unless he is healthy he cannot achieve his uh, dreams அப்படின்றத அவரே உணர்ந்துட்டார். So we didn't have to do anything than cribbing now and then. அதை தவிர்த்துட்டு, அதுவும் அதான் சொல்கிறேன் ரொம்ப கம்மியாக தான். அதை தவிர்த்துட்டு we didn't have to do anything. அவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, பெரிய ட்ரீம் வச்சுருக்கோம், பட் பேஸ் பேசிக் மினிமம் என்ன வேணும், நம்ம ஹெல்த் இருக்கு நல்லா இருந்தால் தானே அதை பண்ண முடியும். அதை தெரிஞ்சுக்கிட்டாரு அதை தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் இந்த மூவியெல்லாம் பார்த்து கூட அவருக்கு வந்து it kind of work on him. And ஒரு ஒரு இயரும் போகும்போது he use to count. அந்த டே வந்தோடனே அவர் நான் ஞாபகம் அவர் ஞாபகம் வச்சிருப்பார், ஒன் இயர் ஆயிடுச்சு, டூ இயர்ஸ், ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு தெரியுமா நான் குவிட் பண்ணி அப்படி இப்படின்னு. அண்ட் அவருக்கு அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க அதெல்லாம் ஸ்மோக் பண்ணால் அந்த smell it will tempt them to ஸ்மோக்கில், அதனால ஆஃபீஸில் யாருமே ஸ்மோக் பண்ண விடாது அப்படின்ட்டாரு. நல்ல விஷயம் தானே, அதனால ஓகே. இல்லை யாராவது இப்போ அங்கே எங்கேயாவது போய் தம் அடிச்சுட்டு சூயிங்கம்லாம் போட்டுட்டு வருவாங்க. பட் அது அப்படியே குறைஞ்சிருச்சு. அவருக்காக அதை பண்ணிட்டாரு. பட் it's good, நல்லது தானே. அதனால் that's how he quit.
So நீங்கள் வந்து சிட்டியில் பிறந்து வளர்ந்த பொண்ணு இல்லையா?
இல்லை, நான் வந்து நாகர்கோவில்.
அப்புறம் சிட்டியில் இல்லை, காலேஜ்லாம் ma'am?
நான் I was in different different states. I was born நாகர்கோவிலில், டென்த் வரை அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபைவ் இயர்ஸ் ஆந்திராவில் இருந்தேன். அதுக்கப்புறம் கேரளாவில் கொஞ்ச நாள் படித்தேன், டூ இயர்ஸு. அதுக்கப்புறம் தான் சென்னை நைன்டி செவனில் I came to Chennai. அதுக்கப்புறத்துலேருந்து I been நடுவில் ஒரு three years I was out station, then again சென்னையில் அப்படியே.
ஸோ சார் நீங்கள் மீட் பண்ணது சென்னையில் தானா?
நைன்டி செவன், ஆமாம் ஆமாம்.
சென்னையில் தான். ஓகே. ஸோ அப்போது நீங்கள் சென்னையில் இவ்வளோ வருஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. சென்னையிலே மெயினான ஏரியாவில் தான் இருந்துருப்பீங்க. சார் திடீர்னு சென்னைக்கு மிக அருகில்ன்ற மாதிரி ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் தள்ளி வந்து ஒரு இடத்துல வீடு வாங்கி அங்கே சில விஷயங்கள்லாம் பண்ணி ஃபார்மிங்லாம் பண்ணும்பொழுது எப்படி நீங்கள் அடாப்ட் ஆகிக்கிட்டீங்க? லைக் அவர்கிட்ட அதை பற்றி பேசுனீங்களா சார் கிட்ட? டக்குன்னு இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் ஓவருக்கு எப்படி நீங்கள் ரெடி ஆகிக்கிட்டீங்க?
சேஞ்ச் ஓவர் இந்த இடம் வாங்கியே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
Okay,
We bought it like I think ten இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த இங்கே வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றது அவர் மைண்டில் எப்பயுமே இருந்தது தான். பட் அப்போ வசதி இல்லை. ஏன்னா it we knew it cost a lot அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது அதை பண்ணுறதுக்கு முடியுதுன்றப்போ ஃபஸ்ட்டு இந்த வீடெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி we started doing the farming. அதில் அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதில் இன்ட்ரெஸ்ட்டுன்றதை விட he was so upset about adulterated food, tinned அதெல்லாம் அவர் நிறைய கேட்க கேட்க அவர் ரொம்ப அவர் வருத்தப்படுவார், எல்லாம் எப்படி மாறி இருக்கு எப்படி மாறி இருக்குன்னு. எங்கள் வீட்லேயே வந்து சின்ஸ் ஒரு தேர்ட்டீன் லாஸ்ட் தேர்ட்டீன் இயர்ஸாகவே வந்து we we believe and we trust and we buy organic food. Okay, எங்கேயாவது தூரமாக கிடைக்குதுன்னா அங்கே போய் போய் எல்லாமே we I try to do. அதனால் அது மைண்டில் இருந்துகிட்டே இருந்தது. எப்போ நம்மளே பண்ணி நம்மளே அதை we reap that and then அதை சாப்பிடும்போது அது ஒரு சந்தோஷம். ஸோ அதனால் அவர் அதை பற்றி நிறைய பேசுவார்ல, அதனால் அது எனக்குமே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வந்துருச்சு. அதனால் we were both interested. And முதல் தடவை நெல்லெல்லாம் நாற்று வச்சு நெல்லெல்லாம் போட்டப்போ அதோட சந்தோஷம் வந்து it was great. அதோட வீடியோஸ்லாம் எடுத்து வச்சு அதுக்கு நடுவுலலாம் டான்ஸ் எல்லாம் ஆடி அதெல்லாம் பண்ணிட்டோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
நைஸ்.
அண்ட் அந்த அரிசியை வந்து சாப்பிடும்போது கூட அப்படிதான், சாப்பாடு சாப்பிடும்போது கூட ஒரு இம்மென்ஸ் ஹாப்பினஸ் அது. அண்ட் அவர் சொல்லுவார், லைக் எத்தனை பேருக்கு அது அது அதுக்குடைய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இருக்கிறத வந்து நம்ம வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
பாக்கியம் கண்டிப்பாக.
ஸோ அந்த ரெண்டு பேருக்குமே அந்த தாட் இருந்ததுனால we could do it. இப்போது நான் தான் I'm stuck, பசங்க ஸ்கூலு அப்படின்னு சென்னையில். அவர் most of the time he runs and ஆமாம் இங்கே வந்துடுவார், வந்து he stays here for longer duration.
Ma'am, இப்போது சார் கூட நீங்கள் நிறையா பர்த்டேஸில் ட்ராவல் பண்ணியிருந்திருப்பீங்களே, உங்களுடைய லவ் டைம்லேருந்து இப்போ வரைக்கும் நிறையா பர்த்டேஸ் ட்ராவல் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ அப்போது இருந்த ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்த்டே, ரொம்ப மெம மெமரபிளான ஒரு பர்த்டே சார் கூட நீங்கள் ஷேர் பண்ணது, ஆஃப்டர் மேரேஜ் நீங்கள் ஷேர் பண்ண ஒரு மெமரபிளான ஒரு பர்த்டே, அந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ்லாம் சார் சார் என்ஜாய் பண்ணுவாரா? லைக் இப்போது பார்ட்டி ஹோஸ்ட் பண்ணுறது, வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம்.
He's not a party person at all. But கல்யாணத்துக்கு முன்னாடினா எஸ், லைக் நான் தான் நிறைய I'm I always try to give them surprises. And அவருக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பர்த்டே அந்த மாதிரி ஏதாவது வருதுன்னா I will always try to do something new, some ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு I try to two. அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் ட்ரை பண்ணுவேன். அவர் வந்து அவர் வந்து மறந்தே விடுவார் பர்த்டேலாம். நம்ம ஞாபகப்படுத்தி சொல்லி விஷஸ்லாம் வாங்கிக்கணும், அந்த மாதிரி தான். ஸோ முன்னா கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் there was so many things to gift him. இப்போ வந்து எனக்கே என்ன கிஃப்ட் பண்ணேன்னு தெரியல எனக்கு. He he has what he wants.
In fact அவரோட நிறைய ஃபர்ஸ்ட் விஷயங்கள்லாம் கூட நீங்கள் தான் கிஃப்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் அதனால் அது நிறைய இருந்தது, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் நிறைய திங்ஸ் டு our gift பண்ணுறதுக்கு நிறைய பண்ணியிருக்கேன். பட் ஆஃப் லேட் இப்போல்லாம் அவருடைய இன்ட்ரெஸ்டே வந்து புறா அந்த மாதிரிலாம் இருக்குது. அதை பற்றி நமக்கு தெரியவும் தெரியாது. அதனால் you know not much happening. இப்போ வந்து என் பையனும் அவரும் ஒரே நாள் birthday, yeah, they celebrate the same day.
September fourth. Nice nice
அதனால் we both do it for him.
super.
அவனுக்காக பண்ணிவிட்டு அதில் அப்படியே கலந்து இது பண்ணி.
அடுத்த பர்த்டேக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்களா சார் கிட்ட சொல்லாம?
இந்த பர்த்டேக்கு தான் ஒரு சர்ப்ரைஸ் இல்லை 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 ஒன்றும் இல்லை.
எதுவும்? ஸோ இப்போ சாரோட ஃபார்ட்டியத் பர்த்டே வருது, செப்டம்பர் ஃபோர்த் வரதுனால, ஸோ இப்போ சார் ஒரு ஒரு பர்சனாகவும் சரி, இல்லை அவருடைய பர்சனல் ஸ்பேஸ்லையும் சரி, எப்படி அதை அதை ஃபீல் பண்ணுறாரு? லைக் I'm growing old அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாரா? ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக ஃபீல் பண்ணுறாரா? லைக் ஒரு ஒரு பர்சனாக அவர்கிட்ட என்ன சேஞ்ச் நீங்கள் பார்க்குறீங்க
அவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ அதை சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். He always tells that I I don't have much time, I have only another ten years maybe in the industry அப்படி சொல்லுவார். அவரே சொல்லுவார். எவ்ரிபடி ஹேஸ் அ மேலே போகிற மாதிரி டவுன்ஃபால் ஆல்சோ இருக்கும். அதனால் அதுக்குள்ளே வந்து நம்ம என்னெல்லாம் சொல்லணுமோ அதை நம்ம பண்ணணும் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ ஃபார்ட்டி எயித்து பர்த்டே வந்துருச்சு. And he he has a lot of things in mind. இப்போ நம்ம இன்ஸ்டியூட் ஆரம்பித்த மாதிரியே வந்துட்டு இங்கே ஃபார்மிங் இதுலேயுமே he has a lot of ideas in mind. So he he feels that he should start executing, அதெல்லாம் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு தாட்டோடய தான் he is proceeding further.
other than cinema?
Yeah, other than cinema, because he's a very practical person, okay? He doesn't think that the something will stay with us forever அப்படின்னு இருக்க மாட்டார். அது இருக்கும்போது அதை நல்லா பயன்படுத்திக்கணும், நல்லா அதாவது இந்த ரைட் வே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைப்பார். And it may not be with us for a long time அப்படின்னு நினச்சிப்பார். அதனால் he'll be ready for something new, okay? So and he'll prepare himself.
அப்படிதான் I seen him.
So சொசைட்டிக்கு சார் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லித் தராங்க. அண்ட் சினிமாலையும் அவரால் முடிஞ்ச நல்ல விஷயங்கள் நிறையா டெலிவர் பண்ணுறாங்க. அவருடைய கிட்ஸ் கிட்ட சார் எப்படி இருப்பாங்க மேம்? என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவார்? என்ன என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு? பர்சனல் ஸ்பேஸ்ல எப்படி இருப்பார்?
அவர் பசங்களோட it like என் பொண்ணோட இப்போ வந்து he started to talk a lot. She is in ninth கிரேடில் இருக்காங்க. அண்டு அவங்களும் அவங்க ரெண்டு பேருமே வந்து they talk. அவளுக்கு தெரிஞ்ச political things and all they she raises it. கிளாஸில் படிக்கிறது அதை பற்றிலாம் சொல்லுவாள். ஸோ அவரும் நிறைய அவருக்கு அவளுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அண்டு பேசிக்கலி அவரும் சரி நானும் சரி, we only want to teach our kids one thing, that is to be a human being. That's the only thing we want to teach, because I think everything revolves around it, or everything comes into that one feeling of being a human, like uh, understanding and being a human being rather than anything. So அதில் we are very clear. And அவர் வந்து அப்படி ஓடி ஆடி அப்படிலாம் ரொம்ப விளையாடிட்டுலாம் இருக்க மாட்டார் பசங்களோட. But he enjoys taking them out. இப்போ இன்னைக்கு கூட நாற்று நடுறதுக்கெலாம் வந்து சொல்லிட்டாரு ஃபஸ்ட்டு என்கிட்ட, பசங்க ஸ்கூல்லாம் எக்ஸாம் எதுவாக இருந்தாலும் சரி இங்கே வந்துடணும், அதை பற்றிலாம் எனக்கு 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 அக்கறை கிடையாது, first they have to be here, they have to do it along with us அப்படின்ட்டு. அதனால் அதுலலாம் கரெக்டாக அதை பண்ணிடுவார். பசங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் யாருக்காக இருந்தாலுமே வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துடுவார். அந்த மாதிரி சில விஷயங்களில் he'll make himself be available first.
Available. Okay,
So that that is how it is. I think as my son grows they'll bond well அப்படின்னு நான் நினைக்கிறேன். And I also want to wish my son Kathiravan, wish you a very very happy eighth birthday. Thank you.
thank you ma'am, thank you so much ma'am.
After several years வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு சேனல் வழியாக I am wishing you happy birthday. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். I am very thrilled. Wishing you a very happy forty eighth birthday. I love you.
So sweet. So S S music team சார்பாக நானும் எங்கள் டீமும் சாருக்கு ஃபார்ட்டி எய்ட் பர்த்டேக்கு மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அசுரன் அவர்களுக்கு ஹாப்பி பர்த்டே. Thank you.